மாவீரன் இறந்த செய்தியை சொல்ல தகுதி இல்லாத, திறனாணி இல்லாத விபச்சார ஊடகங்கள் இன்று மாவீரன் பற்றி பேச எந்த மாவீரன் இருக்கும்போது எது கண்டுக்கலன்னு சொல்லிட்டு சில நாயகன் பேசுது, சில ஊடகங்களும் பேசுகிறாங்க. மாவீரன் இறந்த செய்தியை சொல்ல தகுதி இல்லாத, திறனாணி இல்லாத விபச்சார ஊடகங்கள் இன்று மாவீரன் பற்றி பேச எந்த தகுதி உள்ளது? ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் பிரச்சனையை பற்றி, வேங்கைவயலில் நடந்தது என்ன? அப்போ வந்து இந்த ஊடகங்கள் எங்கே போச்சு? இந்த அரசியல் வியாபாரிகள் எங்கே போனாங்க? எல்லாம் எங்கே போனான்? அன்னைக்கு எவனும் வாய் திறக்கல. அப்புறம் என்எல்சி பிரச்சனை. என்எல்சியில் பார்த்தீங்கன்னா என்எல்சி விவசாய நிலங்களை கையகப்படுத்த சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்தது. அதை பற்றி எந்த விபச்சார ஊடகங்களும் பேசலை, எந்த அரசியல் விமர்சகர்களும் பேசலை. மழையால் பாதிக்கப்பட்ட இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி எவனும் பேசலை. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 6000 கொடுத்தான். இந்த பக்கம் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, இந்த ஊத்தங்கரை பக்கத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 தரான். அதை எந்த விபச்சார ஊடகங்களும் பேச விருப்பம் இல்லை. அதையும் மீறி பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் கட்டினா ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் பாலம் கட்டினா அது இந்த ஒரு மழைக்கே தாங்கலை. அதை பற்றி எந்த விபச்சார ஊடகங்களும் பேசலை. அடுத்த பத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டை போட எந்த விபச்சார ஊடகங்களுக்கும் திராணியும் இல்லை, தெம்பும் இல்லை. அந்த மாநாட்டை பற்றி எதுவும் பேசலை. அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் பற்றி எவனும் பேசலை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு திமுக ஞானசேகர் ஒரு அப்பாவி பெண்ணை சீரழிச்சான். அதை பற்றி எந்த விபச்சார ஊடகம் போடலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவில் அழகிரி ஸ்டாலின் பிரச்சனை நடந்தது. என்ன இது போன்ற 1000 பிரச்சனைகள் நடக்கும்போது நான் நாகரிகமாக தான் பேசணும்னு நினைச்சேன். 2 நாளா நீங்க இதை பத்தி போட்டினே இருக்கிறதா எனக்கு ஆதங்கப்பட்டு தான் பேசுறேன். இதை போடாத ஊடகங்கள். ஆனா இந்த பாமக வீட்டுல என்ன, பாமக என்ன நடக்குது, பாமக என்ன நடக்குது, என்ன எதுக்காக இந்த சொல்றேன்னா நான் பகிரங்கமா சொல்றேன், நீ என்ன ஒண்ணு பண்ணிக்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. நான் இந்த அன்புமணி கிட்டையும் ராமதாஸ் கிட்டையும் என்ன நடக்குது, அன்புமணி என்ன பேசுறாரு, ராமதாஸ் என்ன பேசுறாரு, என்னையா பேசுறாரு, என்ன தப்பா பேசுறாரு? அவரு ஒரு பொறுப்பாளர் அறிவிக்கிறாரு. அதை அந்த மேடையில சொல்ல தகுதி திராணி எந்த தலைவனுக்கு உண்டு? எங்க தானே தலைவர் மருத்துவர் சின்னையாவுக்கு உண்டு. அதையும் மறுத்து பேச எங்க மருத்துவர் ஐயாவுக்கு உண்டு. இது எங்க குடும்ப பிரச்சனை, எங்க குடும்ப பிரச்சனை, எங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை. நாங்க ஒளி மரம் வச்சுன்னு இதைத்தான் பண்ணணும், இதான் பண்ண போல மேடையில, அதாவது எந்த தவறாக இருந்தாலும் எது சரியாக தன் அந்த மேடையிலே பேசக்கூடிய திராணி உள்ளவரே தலைவன். நான் அதை எதிர்த்து பேசக்கூடிய தலைவன். எப்பா சிங்கத்துக்கு போறது சிங்கமா தான் இருக்கும். அவரு ஐயா ஐயாமா ஐயா வளர்த்த கட்சி ஐயா பத்தி பேசுறாங்க, ரைட்டு. ஐயா அது ஐயா வந்து இப்படி செய்யலாம்னு சொல்றாரு, இது இல்லைன்னா தப்பு. எங்க பொதுக்குழு இதுல நாங்க பேசுறோம், இதுல என்ன உங்களுக்கு குறைச்சல்? நாங்க என்ன அடுத்தவனை பத்தி பேசுறோமா? இல்ல அடுத்தவனை பத்தி? நேத்து பொதுக்குழுல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த விபச்சார ஊடகங்கள்லாம் பேசுறதை பத்தி வச்சுன்னா, நம்ம மாவீரன் இருக்கும்போது எது கண்டுக்கலன்னு சொல்லிட்டு சில நாயகன் பேசுது, சில ஊடகங்களும் பேசுறாங்க. மாவீரன் இறந்த செய்தியை சொல்ல தகுதி இல்லாத, திறனாணி இல்லாத விபச்சார ஊடகங்கள் இன்று மாவீரன் பற்றி பேச எந்த தகுதி உள்ளது? ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் பிரச்சனையை பற்றி, வேங்கைவயலில் நடந்தது என்ன? அப்போ வந்து இந்த ஊடகங்கள் எங்கே போச்சு? இந்த அரசியல் வியாபாரிகள் எங்கே போனாங்க? எல்லாம் எங்கே போனான்? அன்னைக்கு எவனும் வாய் திறக்கல. அப்புறம் என்எல்சி பிரச்சனை, என்எல்சியில் பார்த்தீங்கன்னா என்எல்சி விவசாய நிலங்களை கையகப்படுத்த சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்தது. அதை பற்றி எந்த விபச்சார ஊடகங்களும் பேசலை, எந்த அரசியல் விமர்சகர்களும் பேசலை. மழையால் பாதிக்கப்பட்ட இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி எவனும் பேசலை. அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே சென்னையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு 6000 கொடுத்தான். இந்த பக்கம் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, இந்த ஊத்தங்கரை பக்கத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 தரான். அதை எந்த விபச்சார ஊடகங்களும் பேச விருப்பம் இல்லை. அதையும் மீறி பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் கட்டினா ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் பாலம் கட்டினா அது அந்த இந்த ஒரு மழைக்கே தாங்கலை. அதை பற்றி எந்த விபச்சார ஊடகங்களும் பேசலை. அடுத்த பத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டை போட எந்த விபச்சார ஊடகங்களுக்கும் திராணியும் இல்லை, தெம்பும் இல்லை. அந்த மாநாட்டை பற்றி எதுவும் பேசல. அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் பற்றி எவனும் பேசலை. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு திமுக ஞானசேகர் ஒரு அப்பாவி பெண்ணை சீரழிச்சான். அதை பற்றி எந்த விபச்சார ஊடகம் போடலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவில் அழகிரி ஸ்டாலின் பிரச்சனை நடந்தது. என்ன இது போன்ற 1000 பிரச்சனைகள் நடக்கும்போது நான் நாகரிகமாக தான் பேசணும்னு நினைச்சேன். 2 நாளா நீங்க இதை பத்தி போட்டினே இருக்கதான் எனக்கு ஆதங்கப்பட்டு தான் பேசுறேன். இதை போடாத ஊடகங்கள், இதை செய்யாத ஊடகங்கள், அதாவது திமுக பிரச்சனை எப்பவும் ஸ்டாலின் அழகிரி பிரச்சனை எப்பவும் எவனுமே வாயை திறக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு நேற்று நடந்த பிரச்சனைக்கு நேற்று விவாதம் நடத்துறீங்க. எவ்வளவு பிரச்சனை நடக்குது இந்த பொதுமக்களுக்கு, இந்த மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இந்த மழையில எப்படி மழை வெள்ளம் வராத தடுக்கிறதுக்கு எந்த நாய்க்கும் தகுதி இல்லை, எந்த நாய்க்கும் திராணி இல்லை, எந்த விபச்சார ஊடகங்களுக்கும் திராணி இல்லை. இவ எவனுமே இதுக்காக மேடை போடலை, விவாத மேடை போடலை. ஆனா இந்த பாமக வீட்டுல என்ன, பாமக என்ன நடக்குது, பாமக என்ன நடக்குது, அன்புமணி கிட்டையும் ராமதாஸ் கிட்டையும் என்ன நடக்குதுன்ற பாக்கிறதுக்கு மட்டும் உடனே வாயை தூக்கிட்டு வந்துடுறீங்க எல்லாமே. என்ன எதுக்காக இந்த சொல்றேன்னா, நான் பகிரங்கமா சொல்றேன், நீ என்ன ஒண்ணு பண்ணிக்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. நான் இந்த அன்புமணி கிட்டையும் ராமதாஸ் கிட்டையும் என்ன நடக்குது, அன்புமணி என்ன பேசுறாரு, ராமதாஸ் என்ன பேசுறாரு, என்னையா பேசுறாரு, என்ன தப்பா பேசுறாரு? அவரு ஒரு பொறுப்பாளர் அறிவிக்கிறாரு, அதை அந்த மேடையில சொல்ல தகுதி திராணி எந்த தலைவனுக்கு உண்டு? எங்க தானே தலைவர் மருத்துவர் சின்னையாவுக்கு உண்டு. அதையும் மறுத்து பேச எங்க மருத்துவர் ஐயாவுக்கு உண்டு. இது எங்க குடும்ப பிரச்சனை, எங்க குடும்ப பிரச்சனை, எங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை. நாங்க ஒளி மரம் வச்சுன்னு இதைத்தான் பண்ணணும் இதான் பண்ணணும் போல மேடையில, அதாவது எந்த தவறாக இருந்தாலும் எது சரியாக தன் அந்த மேடையிலே பேசக்கூடிய திராணி உள்ள ஒரே தலைவன். நான் அதை எதிர்த்து பேசக்கூடிய தலைவன். எப்பா சிங்கத்துக்கு போறது சிங்கமா தான் இருக்கும். அவரு ஐயா ஐயாமா ஐயா வளர்த்த கட்சி ஐயா பத்தி பேசுறாங்க, ரைட்டு. ஐயா அது ஐயா வந்து இப்படி செய்யலாம்னு சொல்றாரு, இது இல்லைன்னா தப்பு. எங்க பொதுக்குழு இதுல நாங்க பேசுறோம், இதுல என்ன உங்களுக்கு குறைச்சல்? நாங்க என்ன அடுத்தவனை பத்தி பேசுறோமா? இல்ல அடுத்தவனை பத்தி ஏதாவது சொன்னோமா? சொல்லுங்க. இல்ல. இன்னொன்னு, இந்த மொட்டை எலும்பு இல்லாத அரசியல்வாதிகள் சில நாய்கள் இருக்கிறீங்க, ஏன் வரல? வேங்கைவயல் பிரச்சனை பத்தி ஏன் பேசல? மழை வெள்ளத்தை பத்தி ஏன் பேசல? அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டா அதை பத்தி ஏன் பேசல? சரி, இதெல்லாம் மீறி இந்த விபச்சார ஊடகங்கள் அழகிரி ஸ்டாலின் இன்னைக்கு எங்க இருக்காரு? அழகிரி மூக்க அழகிரி எங்க இருக்காரு? அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதன் இருக்கானா? இன்னைக்கு ஸ்டாலின் தூக்கி வச்சு ஆறு வயசுல ஏன் அவரை தூக்கி அவரை ஏன் கொண்டாட மறந்துட்டீங்க? அழகிரி சண்டை நடக்கவே இல்லையா? திமுக சண்டை நடக்கலையா? நாங்க என்ன பேசுற, நிறைய பேச வேண்டியது இருக்கும். இந்த விவாத மேடை நடத்துறவன் பொது விஷயத்துக்கு நடத்துங்க, பொது விஷயத்தை செய்யுங்க. இன்னும் நிறைய இருக்கு, நாங்க பேச நினைச்சா இன்னொன்னு பேசுவோம். இது சரியில்லை. உங்களுக்கு நாவடக்கம் வேணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது இங்க ஒரு சின்ன ஒரு புரிதல். இப்படி இருக்கலாம் சொல்றாரு, இப்படி இருக்கலாம் சொல்றாரு. ஏயா, ஒரு குடும்பமே அவன் அமைச்சர் அது இதுன்னு இருக்கிறான். இங்க என்ன நடக்குது? நாளைக்கு நீங்க இந்த மாதிரி பேசிடக்கூடாதுன்றதால சொல்றாரு எங்க ஐயா. நாளைக்கு இது போன்ற செய்திகள் வந்துடும். முதல்ல தலைவர் என்ன கொடுத்தீங்க, அப்புறம் இதை கொடுத்தீங்க, நாளைக்கு பேரங்க பதவி கொடுத்தீங்க, மத்தவன் நீங்க பேசிடக்கூடாதுன்னு சொல்றாரு எங்க சின்னையா. இதுதான் புரிதல். ஒரு நல்ல அரசியல்வாதி கருத்து என்ன தப்பு சொல்றாரு? இந்த கட்சியில உழைச்சவன் இருக்காங்கன்னு சொல்றாரு. அதனால நாங்க வந்து முகுந்தன் அவர்களுக்கும் இல்ல எங்க மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பேச்சு கேட்கல. இது போன்ற கயவர்கள், காட்டு மிராண்டித்தனமாக பேசும் கயவர்கள் இருக்கும் கூட்டம் இது. அதனால் எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்கள் உங்களை பத்தி புரிந்து சரியான முடிவு எடுத்திருக்கார். இது இன்னைக்கே சரியாயிடும். நீங்க பேசின வாயில் எல்லாரும் வாயில இன்னைக்கு தூக்கி வச்சிருவோம் நாங்க. இதான் உங்க நாவடக்க வேணாம்.